K P T V நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து என்னுடைய டாட்டரோட வந்து எபிசோட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் பாராட்டினீங்க. சில பேர் வந்து ரிலீஜன் பற்றி அவள் பேசுகிறதுனால அது ஹர்ட்டிங்காக இருக்குன்னு சொன்னீங்க. அதுக்கு பதில் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி கமெண்ட்ஸ் ரிப்ளை தான். ராஜலக்ஷ்மி அப்படிங்கிறவங்க வந்து, என்ன மேடம் இந்த மாதிரி கர்த்தர் காப்பாற்றி கொண்டு வந்துட்டாருன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க, பழனி திருப்பதி அவ்வளோ மோசமான இடமா, how can you allow? அதே மாதிரி சுந்தர், இந்து சுந்தர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, she is insulting our religion. ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. மனப்பக்குவம் அப்படிங்கிறது வந்து வரத்துக்கு ரொம்ப நாளாகும். ஒரு மனப்பக்குவம் வரும்பொழுது உன்கிட்டேயும் கடவுள் இருக்கார், உன் ஹிருதயத்திலையும் கடவுள் இருக்கார், ஒவ்வொரு எறும்புலேயும் கற்பாம்பூச்சிலையும் எலியிலையும் கூட கடவுள் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். ஏன்னா அந்த ஆத்மாக்குள்ளே எங்கேயோ ஒரு இடத்துல துளி, அதாவது ஒரு ஒரு டாட் அளவுக்கு தான் இருக்குமா, அங்கே கடவுள் காத்துக்கிட்டே இருப்பாராம். என்றைக்கு இந்த ஆத்மா என்னை உணரப்போகுது, எப்போ இது வந்து இந்த பிறவி நான் எடுத்தது வந்து உன்கிட்ட திரும்ப வந்து அடையிறதுக்கு தான் அப்படின்னு அது எப்போ அறிய போகுதுன்னு சொல்லிட்டு உள்ளே காத்துக்கிட்டே இருப்பாராம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் ஒரு கடவுள் இருக்கும் பொழுது அந்த கடவுளுக்கு பல ரூபங்களை நம்ம கொடுக்குறோம். பிள்ளையார்னு சொல்கிறோம், முருகர்னு சொல்கிறோம், ஜீசஸ்ன்னு சொல்கிறோம், அல்லான்னு சொல்கிறோம். உண்மை அறிந்தவர் சிலரே. அது வந்து ஞானிகள், பல சித்தர்கள், பல ரிஷிகள். ஸோ நமக்கு வந்து அதோடைய அஜ்ஞானம்தான் இருக்குது, நமக்கு அதோடைய ஞானம் இல்லை. ஸோ நம்ம மனசுக்குள்ளே கடவுள் இருக்காருன்னு நினச்சி அதை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதே பெரிய விஷயங்க. உங்களுக்கு தெரியாது இந்த காலத்தில் இந்த யங் சில்ட்ரன், நான் உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு மனசு ரொம்ப வேதனைப்படுது. நான் நிறைய வந்து பல இடங்களில் பல பேரை பார்க்குறேன், கையில் அந்த வீடு ஆர் அந்த கஞ்சா சம்மந்தப்பட்ட பொருள் இல்லாத கும்பல் ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. அதாவது இன்றைக்கி செவன்ட்டி பர்சன்ட் நம்மளுடைய நாட்டில் பெனட்ரேட் ஆகிருக்கு ட்ரக்ஸும் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பும், அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, ஒன் லைஃப் let's enjoy அப்படின்னு சொல்லி பப்பில் தண்ணி அடிக்கிறதும், இது இந்த அளவுக்கு பெனட்ரேட் ஆகிருக்கு. அது ஆகாமல் ஒருத்தர் கரெக்டாக இருக்கும்போது நம்ம அதை வந்து சப்போர்ட் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை. நான் வந்து அதுக்காக அவங்களுக்காக நான் வந்து என்னுடைய ரிலீஜனை நான் மாற்றிக்கல. எனக்குன்னு ஒரு ஜேர்னி இருக்குங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஜேர்னி இருக்குது. ஒவ்வொரு சோலுக்குமே ஒரு ஜேர்னி இருக்குது. எப்படி என் கனவுகளையோ என்னுடைய ஆசைகளையோ, எனக்கு தயிர் சாதம் பிடிக்குங்கிறதுக்காக நீ தயிர் சாதம் சாப்பிடுன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு.
எனக்கு வந்து இந்து மதம் பிடிக்குங்கிறதுக்காக நீ இந்து மதத்தை தான் ஃபாலோ பண்ணணும்னு ஃபோர்ஸ் பண்ண சொல்லி கிருஷ்ணர் சொல்லவே இல்லை. நீ ஒரு அடி எடுத்து வை, உனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஏழு ஜென்மம், உனக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு ஜென்மத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதை நான் நம்புகிறேன். லைஃப்பில் ஹார்மனி வேணும்னு நினைக்கிறேன். தகராறு பண்ணலாம், ஒரு பிரச்சனை பண்ணலாம், நீ இப்போ மாறலைன்னா என் வீட்டுக்குள்ளே வராதன்னு சொல்லலாம், உனக்கும் எனக்கும் பந்தம் அறுந்து போச்சுன்னு சொல்லலாம். என்னங்க பிரயோஜனம் இதனால்? இதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்காம, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காமல், நம்ம பெற்ற குழந்தைகள் நம்ம கண்ணு முன்னாடி நம்ம வந்து நல்லா வளர்றதை பார்க்காம ஒரு கோபத்தினாலையும் ஒரு ஈகோனாலையும் இது என் கடவுள் இது உன் கடவுள் சண்டை போட்டுட்டு குடும்பம் பிரியணுமா? தேவையே இல்லை. அவங்க கடவுளை அவங்க கும்பிடட்டும், என் கடவுளை நான் கும்பிடுறேன். லைஃப் ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அவங்க பேர் வந்து பிளிஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் இவ்வளோ ட்ராமா வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கிறது எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. நான் மட்டும் இல்லை, இன்றைக்கி சராசரியாக எல்லா பெண்களுமே கல்யாணமாகி ஒரு ஹாப்பி மேரேஜ் இல்லைன்னா நிறைய ஃபேஸ் பண்ணுறாங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இன்ஃபேக்ட் என்னை விட அதிகமாக நளினிமா ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. நானாவது பரவாயில்லன்னு சொல்லுவேன் ஓரளவுக்கு. ஸோ ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடக்குது. அவங்கக்கிட்ட உட்காந்து பேசும்போது தான், ஆக்சுவலாக சரிதாட்ட பேசும்போது தான் தெரியும், அவங்க ஹஸ்பண்ட் அவங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்க வயிற்றுல எட்டி உதச்சி அவங்க அழும்போது, ஆ நீ நடிகை தானே அதனால் சூப்பராக நடிக்கிற அப்படின்னு சொல்லுவாராம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்து வந்திருக்கு. And that is life. Sandhya ரொம்ப ரொம்ப ஈஸி சந்தியா. நீங்கள் வந்து எங்கிட்ட தக்காளி சட்னியோடைய ரெசிபி கேட்டிருக்கீங்க இல்லையா? அதை ரெண்டு விதமாக பண்ணலாம். பூண்டு போட்டு பண்ணலாம், பூண்டு இல்லாமையும் பண்ணலாம். நான் எப்படி பண்ணுவேன்னா, முதல்ல தக்காளியை நல்லா வந்து ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து நல்லா வந்து ஜூஸ் எடுத்துருவேன், ஓகேங்களா? இன்னொரு மூணு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுக்குவேன். பச்சை மிளகாய் நீட் நீட்டமாக கீறி வச்சுடுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை, அவ்வளோதான். பூண்டு வந்து மெல்லிஸ் மெல்லிஸாக கீறி வச்சுடுவேன். ஸோ தேங்காய் எண்ணெய் அதுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் வந்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அந்த பூண்டை கொஞ்சம் வதக்கிட்டு அந்த வெட்டி வச்சேன் பாருங்கள் தக்காளி, அதை முதல்ல போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது கொஞ்சம் நல்லா தள தளன்னு அது ஒரு கோல்டன் கலர் வரும்போது இந்த ஜூஸ் அதில் போடணும். போட்டுட்டு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆர் ஒன்றரை ஸ்பூன், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கொஞ்சம் உப்பு, அவ்வளவுதான். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, அப்படியே சுண்ட விடணும். அது அப்படியே திரண்டு வரும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா ஆயிடுச்சு, நல்ல சகப்பு கலர் வந்துடுச்சு, பிரியுது, எண்ணெயும் தக்காளி சட்னியும் பிரியுதுன்னு வரும்பொழுது அதை ஆஃப் பண்ணிடணும். மோஸ்ட் சிம்பிள் அண்ட் ஃபாஸ்டஸ்ட்டு. ஏன்னா டக்குன்னு ஒரு பூரியை சுட்டு ஒரு சப்பாத்தியோ இல்லை பூரியோ இல்லை ப்ரெட்லேயோ தடவி எடுத்து போயிட்டே இருக்கலாம் நம்ம. யசோதா ரவி, நீங்கள் வந்து பௌர்ணமி பூஜை வந்து வீடியோ எடுத்து போட சொல்லியிருக்கீங்க. சொல்கிறேன் மணிகண்டன்ட்ட, அவர் தான் வரணும். அவர் இப்போ இப்போ மெட்ராஸில் இல்லை, அவர் வெளியூரில் உட்காந்துக்கிட்டு எடிட் பண்ணுறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து நான் அதை ஷூட் பண்ணி போட சொல்கிறேன். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். சில பேருக்கு போரும் அடிக்கும், ஏன்னா என்னது இது மாடு மேய்க்கும் கண்ணேன்னு பழைய பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு உக்காந்துருக்காங்க இவங்க அப்படின்னு கூட தோணலாம்.
ஆப்ரஹாம், நீங்கள் வந்து இப்போ டிவோர்ஸ் ஆகிருக்கு, உங்கள் குழந்தைங்கிட்டேருந்து பிரிஞ்சு வாழ்கிறீங்க, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஒரு ஒரு வாழ்க்கையிலேருந்து நம்ம குழந்தைகளை பிரியறதோ, இல்லை வந்து மனைவியை பிரியறதோ, இல்லை மனைவி கணவனை பிரியறதோ எல்லாமே ரொம்ப சோகமான விஷயம். ஆக்சுவலாக கணவன் மனைவியை தனியாக விட்டால் கூட அவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க. சொந்தக்காரங்க நிறைய விஷயங்களில் வந்து மூக்கு விட்டு இன்னும் ஜாஸ்தியாக்கலாம். எனிஹவ் உங்கள் வாழ்க்கையில் அது நடக்கணும்னு வந்துடுச்சு. அதனால் என்ன கேட்டால் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், நீங்கள் கண்டிப்பாக வந்து யோகா கிளாஸுக்கு போகணும், மூச்சு பயிற்சி பண்ணணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு விஷயத்தில் தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும் என் பசங்கக்கிட்ட. ஏன்னா அவங்க வந்து கிறிஸ்டியானிட்டியில் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, யோகா மூச்சு பயிற்சி எல்லாமே நம்ம ரிலீஜனுக்குள்ளே வருது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து அதை அவங்க பண்ணவே கூடாது, யோகாவோ இல்லை வந்து மூச்சு பயிற்சியோ கிறிஸ்டின்ஸ் பண்ணக்கூடாதுன்னு கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அதை பண்ணால் உங்களுக்கு வந்து உண்மையான கடவுள் யாருங்கிறத நீங்கள் உணர்ந்துருவீங்க, அதனால் அதை பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ பசங்களுக்கு வந்து பல விஷயங்களில் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது லைஃபு, வேலையில் இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இப்போது இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது குழந்தைங்க இல்லாமல், அப்போ நீங்கள் இந்த மூச்சு பயிற்சி பண்ணால் தான் மனம் வந்து சமநிலையை அடையும். நீங்கள் அப்ரஹாம்னு பேர் போட்டிருக்கீங்க, ஸோ நீங்கள் கிறிஸ்டினாக இருக்கும் பட்சத்தில் மூச்சு பயிற்சி பண்ணுவீங்களான்னு தெரியல. பட் மூச்சு பயிற்சி பண்ணாதான் இந்த டிப்ரெஷன்லேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். மாத்திரையை நோக்கி போனீங்கன்னா உங்கள் லைஃபே முடிஞ்சிடுச்சு, உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. My hobbies அப்படிங்கிறவங்க வந்து என்னை ரொம்ப பாராட்டியிருக்கீங்க. ஆண்களும் என்னுடைய ப்ரோக்ராம் நிறைய பார்க்குறாங்கன்னு போட்டிருக்கீங்க. ஆக்சுவலி it is true. ஏன்னா ஆண்கள் நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் பிரச்சனைகளுக்காக எனக்கு வந்து அவங்க மெசேஜ் அனுப்புகிறாங்க. அண்டு ரொம்ப ஆச்சரியமான விஷயம், என் கிருஷ்ணனுக்கு வந்து நான் thanks சொல்லணும். நான் ரொம்ப சீரியஸாக நான் உட்காந்து நான் ப்ரே பண்ணால் அது என்னன்னு தெரியல, அது கண்டிப்பாக நடக்குது. இப்போது ரீசெண்டாக கூட அஜய் ஞானமுத்து அப்படின்னு மிகப்பெரிய ஒரு டைரக்டர், டிமாண்டி காலனி படத்தோட டைரக்டர், அவங்க சிஸ்டர்ஸ் தான் ஒரு தடவை என்னை வந்து பார்த்து, அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, கல்யாணத்துக்கு வந்து எப்படியாவது நீங்கள் வந்து ப்ரே பண்ணணும், ஒரு பொண்ணு வேணும்னு சொல்லி கேட்டாங்க. நான் அவர் பேரை சொல்லாமல் ஒரு எபிசோட் பண்ணியிருந்தேன். ஆனால் என் மூலியமாக அவருக்கு பொண்ணு கிடைக்கல. பட் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து அவருக்கு ஒரு நல்ல பொண்ணு அமைஞ்சு அவருக்கு வந்து இந்த மாதம் கல்யாணமும் நடந்துடுச்சு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது பல வருடங்கள் அவங்க வந்து பொண்ணு பார்த்துட்டே இருக்காங்க, அவருக்கு வயசாகிட்டே இருக்குன்னு பயப்படுறாங்க, செட்டே ஆகலை. ஆனால் கடைசியில் வந்து நம்மக்கிட்ட சொன்னதுக்கப்புறம் ஒரு ப்ரேயரை நான் கிருஷ்ணர்கிட்ட வைக்கும்போது அது வந்து ஓகே. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க கேத்தலிக்ஸு, பட் அவங்க வந்து சொன்னாங்க எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க எங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. மொத்தத்தில் ஒரு நல்ல பெண் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. I bless the couple. So நான் எல்லார்ட்டையுமே என்ன சொல்கிறேன்னா, ஒரு உண்மையான மனசோட ஒருத்தருக்கு நம்ம வந்து ப்ளெஸ் பண்ணும்போது கடவுள் அதை கண்டிப்பாக கேட்குறாரு. அந்த வேண்டுதலை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேட்குறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னை விட கேபி டிவியில் மெம்பர்ஸாக இருந்து என்கிட்ட சொல்லி பயனடைஞ்சவங்க இன்றைக்கி டேட்டில் பல பேர் ஆயிட்டாங்க, நிறைய பேர் ஆயிட்டாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. ஸோ அதனால் எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ சேனல் நடக்குது, ஆனால் இங்கே ஒருத்தருடைய மனக்குறையை வந்து நம்மளால் தீர்த்து வைக்க முடியும் அப்படின்னு நினைக்கும்போது இதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்க முடியும் சொல்லுங்கள். வித்யா ராணி அப்படிங்கிறவங்க வந்து நடிகைகள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக சொல்லிட்டாங்க, நடிகைகள் எல்லாமே கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பெரிய பத்தினி வேஷம் போடுறாங்கன்னு. I don't திங்க்ரா, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வந்து பத்தினித்தனம் அப் அதுக்கே வந்து மரியாதை இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து ஆறு மணிக்கு மேலே கேட்டை தாண்டக்கூடாது. ஆக்சுவலாக நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, எங்கள் அக்கா ஒரு நாள் வந்து ஆறரை மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டா. ஆறரை மணிக்கு வந்ததுனால எனக்கு இன்னும் என் கண்களில் வந்து பசுமையாக இருக்குது. எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டில் நிறைய மாடு இருக்கும், அந்த மாடு கட்டுறதுக்காக நிறைய கயிறு வச்சுருப்பாங்க. அந்த கயிற்றுல எங்கள் அக்காவை அப்படி அடித்தாங்க. ஆறு மணிக்கு விளக்கையை வச்சதுக்கப்புறம் நீ ஆறரை மணிக்கு வீட்டுக்கு வரியா, அப்படி உனக்கு காலேஜில் அதுக்கு தான் உன்னை நான் சேர்த்தேன் நான் சொல்லி. அப்படி இருந்தும் அக்கா வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணாங்க. ஸோ ஒருத்தரை வந்து கண்டிக்கிறதுனாலையோ ஒருத்தரை வந்து இந்த பத்தினி வேஷங்க, பத்தினிங்கிறது என்னங்க? பத்தினிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கணவனோடு நம்ம வாழும்போது அவனுக்கு நம்ம துரோகம் பண்ணாமல் இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பத்தினித்துவம்னு நான் நம்புகிறேன். கவிதா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்னம்மா, அது வந்து நூற்றுக்கு நூறு வந்து உண்மைம்மா. அதாவது அடுத்தவர் நல்லபடியாக இருக்கட்டும், அடுத்தவங்க வாழட்டும்னு நினைக்கும் போது டெஃபினட்டாக நாம் நல்லா இருப்போம். பெரியவங்க சொன்ன எந்த ஒரு பழமொழியும் வந்து வீணானதில்லை. ஊர் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானே வளரும். நான் நிறைய ஊர் பிள்ளைங்களை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உதவி செஞ்சுருக்கேன். என் பிள்ளைங்க தானாகவே தாம்மா வளர்ந்தது. பத்மா விஸ்வநாதன், நான் உங்கள் பேரை சொல்லுன்னு கோவமாக சொல்லியிருக்கீங்க. என் பேர் தான் உங்கள் பேரும். Love you lot, take care. Bhuvanakumar, thank you very much. See, பாசிட்டிவாக நம்ம நினைக்கும் போது நமக்கு எவ்வளோ வாழ்க்கையில் நம்மளும் சந்தோஷமாக இருக்கும். இன்ஃபேக்ட் நான் சீரியலை விட்டு ரொம்ப விலகினதுக்கு காரணமே அங்கே வந்து எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து புருஷன் பொண்டாட்டியை பிரிக்கிற மாதிரி சீன் பிடிக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா நாத்தனாருக்கும் ஹீரோயினுக்கும் சண்டை வரா மாதிரி சீன் பிடிக்க வேண்டியதாக இருக்குது. இல்லை வயிற்றில் இருக்கிற குழந்தைய எப்படியாவது வந்து அவள் ப்ரெக்னென்ட் ஆகக்கூடாது, அவள் ப்ரெக்னென்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சீன் பிடிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் செவன் நம்ம வந்து நெகட்டிவாக தான் திங்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது வேண்டான்னு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, it was a very major decision in my life. ஏன்னா அது ஒரு இன்கம். அப்படி அந்த இன்கம் வேண்டான்னு நான் நினைக்கிறேன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு என்கிட்ட இருக்கிற எம்ப்ளாயீஸ், என்னை நம்பி இருக்கிற எம்ப்ளாயீஸுக்கு அவங்களுடைய சம்பளம் போகுது. ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு இடத்துலையும் வேலை வாங்கி கொடுத்தேன். எல்லாரையும் வேறு வேறு இடத்துல அவங்கள செட் பண்ணிட்டு தான் நான் கடைசியில் வந்து இனிமேல் சீரியல் பண்ணலன்னு சொல்லி முடிவெடுத்தேன். அதே மாதிரி அந்த ஒரு சீரியல் பண்ணாத போது வர வேண்டிய இன்கம் ஏதோ மாதம் எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வந்துட்டுருக்கோம் இல்லைங்களா, அது கையை விட்டு போயிடுது. அப்போ என்னுடைய செலவுகளை நான் வந்து குறைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறேன். ஸோ இவ்வளோ தான் எனக்கு வருது, அதுக்குள்ளே நான் வாழணும். ஆனால் அந்த வாழ்க்கை முக்கியமாக இல்லை மாதம் மாதம் நம்ம பணம் சம்பாரிச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு ஒரு ராங்கான விஷயத்தையே நம்ம போதிச்சுக்கிட்டு இருக்கோமே, அது கரெக்டான ரெண்டு தராசில் பார்க்கும்போது இருக்கிறது ஒரு வாழ்க்கை. இனிமேல் இந்த வாழ்க்கையை பாசிட்டிவாக நல்லதுக்கு மட்டுமே செயல்படுத்தணும்னு சொல்லி நான் ரொம்ப ரொம்ப யோசித்து எடுத்த முடிவு தான் சீரியல் நிறைய பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. சீரியல்லே ஆச்சாரியர்களை பற்றியோ இல்லை ஒரு மைத்தாலஜியோ இல்லை ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு சிவகாமியின் சபதம் மாதிரி ஏதாவது கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷமாக பண்ணுவேன். யூசர்னு ஒருத்தர் வந்து krishnadasiயை இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி மறுபடியும் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப கஷ்டம்தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த krishnadasi அந்த டைமில் அவ்வளோ அழகாக வந்ததுக்கு காரணம் முக்கியமாக வந்து மூணு பேர். அந்த மூணு பேரில் வந்து ஒன்று வந்து என்னுடைய கணவராக இருந்த பிரபு நேபாள், அவர் ரொம்ப அற்புதமாக அதை டைரக்ட் பண்ணார். ரெண்டாவது வியட்நாம் வீடு சுந்தரம் அவர்கள், என்னம்மா சீன்ஸ் பிடிச்சார். நானும் அவரும் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நாங்கள் எல்லாம் அந்த நாகர்கோயிலில் உட்காந்து அண்ணா ஒரு சீன் சொன்னால் நான் ஒரு சீன் சொல்வேன், நான் ஒரு சீன் சொன்னால் உடனே அண்ணா ஒரு சீன் சொல்லுவார். அப்படி எங்களுக்குள்ளே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஜுகல்பந்தி இருந்தது. ஸோ அவ்வளோ அற்புதமாக சீன் சொல்லுவோம் ரெண்டு பேருமே. அந்த மாதிரி ஒரு ஒரு களம் வந்து அதுக்கு அமைஞ்சது. மூணாவது அதில் நடித்த ஜெமினி அங்கிளும் நளினிமா, அதுக்கப்புறம் வந்து ரிங்கு அண்ட் சுஜா, அவங்க தான் வந்து அந்த young loving couple and Ranjitha. என்ன ஒரு அழகான காம்பினேஷன் ராஜசேகர் சார். அதில் வந்து காம்பினேஷன் ரொம்ப அருமையாக அமைஞ்சது. மறுபடியும் அந்த மாதிரி ஆர்டிஸ்டெல்லாம் அமையணும். அந்த மாதிரி கதை வந்து எடுக்கிறதுக்கு முதல்ல சேனல் வந்து நமக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் நடக்குமான்னு தெரியல. நான் சொந்த சேனல் நடத்தினா தான் நடக்கும். சரி, நிறைய நேரம் பேசிட்டே நினைக்கிறேன். மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இன்னொரு நல்ல எபிசோடில் சந்திக்கிறேன். Love you all, take care, be positive.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.